சின்ன திரையில் பிரபலமான நடிகர் தான் kavin. இவர் பிக்பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதன் பின்னர் நடிகராக அவதாரம் எடுத்தார். இவர் நடித்த டாடா திரைப்படம் இவரது கேரியரில் மிகப்பெரிய திருப்புமுனையை ஏற்படுத்தி இருந்தது. அறிமுக இயக்குனர் இளன் இயக்கத்தில் நடிகர் kavin நடித்த திரைப்படம்தான் ஸ்டார். இந்த திரைப்படம் சமீபத்தில் வெளியாகி பார்த்தவர்கள் எல்லோருமே தியேட்டரிலிருந்து வெளிவரும்போது கண்கலங்கியவாறே கவினை பாராட்டியிருந்தார்கள். இந்த நிலையில் ஸ்டார் திரைப்படத்தில் நடிப்பதற்காக நடிகர் kavin வாங்கிய சம்பள விபரம் பற்றி தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதன்படி இந்த படத்தில் நடிப்பதற்காக 2 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கு முன்னர் ஒரு படத்தில் நடிப்பதற்கு 35 முதல் 40 லட்சம் வரை சம்பளம் வாங்கிய kavin தற்போது கோடியில் சம்பளம் வாங்க தொடங்கியுள்ளார். இதேவேளை ஒரு நடிகரின் மார்க்கெட் தான் அவரது சம்பளத்தை நிர்ணயிக்கும் என்று kavin கூறியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.